ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் நாளை மகாபலிபுரத்தில் நடைபெற இருக்கக்கூடிய பொதுக்குழுவிற்கு தடை விதிக்க வேண்டும் என்று இன்று ஒரு வழக்கு தொடரப்பட்டது. அந்த வழக்கை காலை விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட நீதிபதி அவர்கள் இருதரப்பினரும் அழைத்து ஒரு சுமூகமான ஒரு தீர்வை எட்டுவதற்கான ஒரு முயற்சியை மேற்கொண்டார். அந்த இருதரப்பினரும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்களிடம் அவருடைய அந்த விசி வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலமாகவும் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நேரடியாகவும் சந்தித்து அதை பேசினார்கள். அதற்கு பிறகு அதில் என்ன பேசினார்கள், இருவரும் என்ன நடந்தது என்பது அவர்கள் மூவருக்கு மட்டும்தான் தெரியும். அதற்கு பிறகு இந்த வழக்கினுடைய விசாரணையை எடுத்துக்கொள்வதாக கூறி அரசு தரப்பில், மனுதாரர் தரப்பில், எங்கள் தரப்பில் நாங்கள் இருவரும் ஆஜரானோம். மூன்று தரப்பினுடைய வாதங்களையும் கேட்ட பிறகு இப்பொழுது நீதியரசர் அவர்கள் இந்த வழக்கில் தீர்ப்பு வழங்கியிருக்கிறார். வழக்கை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டிருக்கிறார். நாளை அதன் மூலமாக திட்டமிட்டபடி பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொதுக்குழு என்பது நாளை நடைபெறும். தமிழகத்தினுடைய பல்வேறு பகுதியிலிருந்து வரக்கூடிய தொண்டர்கள் இன்றிலிருந்தே அவர்கள் புறப்பட தயாராக இருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் நாளை நடைபெறக்கூடிய பொதுக்குழுவிற்கு எந்த தடையும் இல்லை. இந்த மனு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது என்று சொல்லியிருப்பது எங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த வழக்கை பொறுத்தவரையில் நீதியரசர் அவர்கள் இருதரப்பினரையும் சமாதானம் செய்து ஏதாவது ஒரு நல்ல ஒரு இணக்கமான சூழலை ஏற்படுத்தலாம் என்று அவர் எடுத்த முயற்சிக்கு நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த முயற்சி ஒரு நல்லெண்ணத்தின் அடிப்படையில் எடுக்கப்பட்ட முயற்சி. ஆனாலும் அதையும் தாண்டி இந்த வழக்கை விசாரித்து இன்று தீர்ப்பு வழங்கியிருக்கிறார். நான் பல்வேறு இது போன்ற வழக்குகளில் நடத்தி வெற்றி பெற்றிருக்கிறோம், மகிழ்ச்சியாக இருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு இந்த வழக்கில் வெற்றி பெற்றிருந்தாலும் கூட எங்களுக்கு அது ஒரு பெரிய இதை ஒரு வெற்றியாகவோ அல்லது ஒரு கொண்டாட்டமாக எங்களால் அதை பார்க்க முடியவில்லை. காரணம், இந்த பொதுக்குழுவை நிறுத்த வேண்டும், இந்த பொதுக்குழு நடக்கக்கூடாது என்று மனு தாக்கல் செய்யப்பட்டிருப்பது எங்களுக்கெல்லாம் பெரும் கவலை. அதன் மூலமாக நாளை பொதுக்குழு நடப்பது என்பது உறுதியாக இன்று நீதிபதி அவர்களால் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களிடம் இந்த தீர்ப்பினுடைய விவரத்தை தெரிவித்திருக்கிறோம். ஒட்டுமொத்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அனைத்து நிலை நிர்வாகிகளும் தொண்டர்களும் ஒரு பெரும் மகிழ்ச்சியில் இன்றைக்கு இருக்கிறார்கள். அடுத்து வரக்கூடிய தேர்தலுக்கான பணிகளை மேற்கொள்வதற்கான ஒரு ஆலோசனை செய்வதற்கான பொதுக்குழுவாக நடக்கிறது. வழக்கினுடைய வாதத்தின் பொழுது மனுதாரர் தரப்பில் அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அந்த விதியையே நாங்கள் திருத்தி இருக்கிறோம். மாநில செயற்குழு கூட்டத்தில் அதை நாங்கள் உறுதி செய்திருக்கிறோம் என்று அவர்கள் தெரிவித்தார்கள். இந்த வழக்கு முறையாக தாக்கல் செய்யப்படவில்லை. இந்த வழக்கு தாக்கல் செய்வதே சட்டவிரோதமானது. இது ரிட் ஜூரிஸ்டிக்ஷன் தாக்கல் செய்வது சரியல்ல. இது சிவில் வழக்காகத்தான் தாக்கல் செய்ய வேண்டும் என்று நாங்கள் முறையிட்டோம். அதேபோன்று இந்த வழக்கை தாக்கல் செய்த மனுதாரர் முறையாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொதுக்குழுவால் தேர்வு செய்யப்பட்டவர் அல்ல, அவர் ஒரு நியமனம் செய்யப்பட்டவர் என்பதையும் நாங்கள் எடுத்து தெரிவித்தோம். அதேபோன்று பொதுக்குழுவை கூட்டுவதற்கான அதிகாரம் என்பது பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பொதுச் செயலாளருக்குத்தான் இருக்கிறது. இன்றைக்கும் வடிவேல் ராவணன் அவர்கள்தான் பொதுச் செயலாளராக இருந்து வருகிறார். இந்த கூட்டத்தை நடத்துவதற்கு தலைமை தாங்கக்கூடிய அதிகாரம் என்பது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்குத்தான் இருக்கிறது. இந்த பொதுக்குழுவை பொறுத்தவரையில் நிறுவனராக மருத்துவர் ஐயா அவர்கள் அழைக்கப்பட்டிருக்கிறார். நாங்கள் முறையாக அவருக்கு நேரடியாகவும் இணைய வழியின் மூலமாக, அதாவது இமெயில் மூலமாகவும் வாட்ஸ்அப் மூலமாகவும் இந்த கூட்டம் நடத்துவதற்கான அழைப்புதழை மருத்துவர் ஐயா அவர்களுக்கு அனுப்பியிருக்கிறோம். அவர் நாளை கலந்து கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் மீண்டும் அவருக்கு உங்கள் மூலமாக இந்த அழைப்பை அவர்களுக்கு விடுக்கின்றோம். நாளைய தினம் கட்சியினுடைய எதிர்கால செயல்பாடுகள் குறித்து நாங்கள் விவாதிக்க இருக்கிறோம்.
சார், நாளைக்கு இதை எதிர்த்து அப்பீல் போகிறதா இருக்கிறாங்க.
மனுவை தள்ளுபடி செஞ்சதுக்கு என்ன காரணம் மேற்கொள்?
அப்பீல் போனால் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? இல்லை அதை நீங்கள்
இல்லை, நாங்கள் இப்போ இன்றைக்கி அவங்க இந்த மாதிரி தீர்ப்பு வந்திருக்கிறது. எந்த நடவடிக்கை அவர்கள் மேற்கொண்டாலும் அதை நாங்கள் சட்ட ரீதியாக சந்திப்போம். இது காலந்தாழ்ந்து கடைசி நிமிடத்தில் இது போன்ற ஒரு பரபரப்பான சூழ்நிலையை ஏற்படுத்தியிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் அறிவித்து 10 நாட்கள் ஆகிறது, 8 நாட்கள் ஆகிறது. எனவே அவர்கள் இதை எதிர்த்து வழக்கு தொடர வேண்டும் என்றால் என்றைக்கோ செய்திருக்கலாம். ஆனால் இது கடைசி நிமிடத்தில் இதை செய்திருக்கிறார்கள். அவர்கள் எந்த சட்ட நடவடிக்கையை மேற்கொண்டாலும் அதை எதிர்கொள்வதற்கு நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை சந்திப்போம். ஏனென்றால் நாங்கள் எல்லாம் மருத்துவர் ஐயா அவர்களால் வளர்க்கப்பட்டவர்கள். ஒரு எந்த எதிர்ப்பு வந்தாலும் அதை சமாளித்து எப்படி அதை வெற்றிகரமாக அதை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்பது போன்ற கலைகளை, அந்த பயிற்சியை நாங்கள் பெற்றிருக்கிறோம். நிச்சயமாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நாளைய பொதுக்குழு என்பது தமிழக அரசியலில் புதிய சரித்திரத்தை உருவாக்கக்கூடிய ஒரு பொதுக்குழுவாக நிச்சயமாக இருக்கும்.
இந்த வழக்கை தள்ளுபடி செய்யறதுக்கு என்ன காரணத்தை மேற்கோள் காட்டி உத்தரவு கொடுத்தாங்க?
இல்லை, நாங்கள் முதல்ல இது மெயின்டெனபிலிட்டியே இல்லை அப்படிங்கிற அடிப்படையில் பண்ணோம். அந்த வழக்கை தாக்கல் செய்யும் அதிகாரம் என்பதே அவருக்கு இல்லை என்பதை அவரிடம் தெரிவித்தோம். இன்னும் சொல்லப்போனால் இந்த நம்ம கூட்டம் நடக்கக்கூடியது மகாபலிபுரத்தில் இருக்குது. மகாபலிபுரம் செங்கல்பட்டு மாவட்டம். ஆனால் அவர்கள் காஞ்சிபுரம் மாவட்டம் என்று அதிலே குறிப்பிட்டிருக்கிறார்கள். அன்புமணி ராமதாஸ் அவர்கள், அவருடைய பெயர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள், ஆனால் அவரை ஆர் ராமதாஸ் என்று அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். இதையெல்லாம் நீதிபதி அவரிடத்தில் நாங்கள் எடுத்து சொன்னோம். எல்லா அவர்கள் தரப்பிலும் அவருடைய வாதத்தை முன்வைத்தார்கள்.
எங்களுக்கு அதிகாரம் இருக்கிறது, நிறுவனர் தான் கட்சியை உருவாக்கியவர், நிறுவனர் தான் இந்த மாற்றுவதற்கு என்று எல்லாம் சொன்னார்கள். இன்னொரு செய்தி, அவர்கள் பதவிக்காலம் என்பது முடிந்துவிட்டது என்று சொன்னார்கள். பதவிக்காலம் முடிந்துவிட்டால் அந்த பதவி போய்விடும் என்று கட்சியினுடைய விதியில் இல்லை. எனவே அடுத்த பொதுக்குழு வருகின்ற வரை அந்த பதவி வகித்தவர்கள் தொடர்வார்கள். 2010ஆம் ஆண்டு இதே போன்று தேர்தல் நடைபெற்று 2013ஆம் ஆண்டு தேர்தல் நடைபெற்றிருக்க வேண்டும். ஆனால் 14ஆம் ஆண்டு தான் தேர்தல் நடைபெற்றது. அப்பொழுது GK மணி அவர்கள் தலைவராக இருந்தால் அப்பொழுது ஓராண்டு நீட்டிப்பதற்கான கடிதம் என்பது அப்பொழுது வழங்கப்பட்டிருக்கிறது. எப்படி அது காலம் நீட்டிப்பு என்பது தேவை என்றால் செய்து கொள்ளலாம் என்றுதான் விதியில் இருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டு நாங்கள் கூட்டம் நடத்துவதற்கு, பொதுக்குழு நடத்துவதற்கு அனுமதி வழங்கியிருப்பது எங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. தொண்டர்கள் உற்சாகமாக கிளம்பி நாளை பொதுக்குழு நடக்கக்கூடிய இடத்திற்கு வர வேண்டும் என்று இதன் மூலமாக அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தொண்டர்களுக்கு அழைப்பு விடுக்க வேண்டும் என்ற செய்தியையும் என்னிடம் தெரிவித்திருக்கிறார். அந்த விதத்தில் இந்த தீர்ப்பு என்பது எங்களுக்கு பெரும் மன நிறைவை தருகிறது.
உங்கள் தரப்பு சார்பா உரிமையல் நீதிமன்றத்தை நாட போறீங்களா சார்?
எங்களுக்கு தேவையில்லை, நாங்கள் தான் கேஸ் ஜெயிச்சிருக்கோம்.
இல்ல இல்ல,
எங்களுக்கு கூட்டம் நடத்துறதுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. அதனால் இது வந்து நாங்கள் அதுக்காக போகணும்னு தேவையில்லை.
சட்ட ஒழுங்கு பிரச்சனையை மையப்படுத்தி அவங்க பேசினாங்க.
இல்லை, அந்த வழக்கு கரெக்டு, நீங்கள் கேட்குறது முக்கியமானது.
தமிழக அரசு
அவர்கள் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும், இதற்கு முன்பாகவே டிஜிபி அவர்கள் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தமிழகம் முழுவதும் நடைபயணம் செய்யக்கூடியதற்கு தடை விதிக்க வேண்டும் என்று ஒரு மனுவை மருத்துவர் ஐயா அவர்களின் சார்பில் கொடுக்கப்பட்டது. அதனுடைய நகல்தான் காவல் கண்காணிப்பாளர்களுக்கு அனுப்பினார். எனவே அதற்கு பிறகு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் 2 கட்ட பயணத்தை தமிழ்நாடு முழுவதும் மேற்கொண்டார். எந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனையும் இல்லை. இன்றைக்கு நாளை மகாபலிபுரத்தில் நடக்கக்கூடிய இந்த பொதுக்குழு என்பது அது உள்ளரங்கு பொதுக்குழு, ஒரு ஹால் மீட்டிங் அது. எனவே அதற்கு காவல்துறையோட அனுமதி என்பது தேவையில்லை. அங்கே சட்டம் ஒழுங்கு சூழல் ஏற்பட்டால் அது குறித்து அவர்கள் நடவடிக்கை எடுப்பார்கள். அரசு தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் அவர்களும் நடைபயணம் தொடர்பாக நாங்கள் உரிய அனுமதியை சம்பந்தப்பட்ட காவல் கண்காணிப்பாளர் வழங்க வேண்டும் என்று அறிவுறுத்திருக்கிறோம். அதன்படி அவர்கள் நடந்து கொண்டிருக்கிறார்கள். நாளை நடைபெறக்கூடிய கூட்டத்தை பொறுத்தவரையில் அது உள்ளரங்கு கூட்டம். எனவே அங்கு காவல்துறை, அங்கே சட்டம் ஒழுங்கு ஏதாவது பிரச்சனை ஏற்படுகிறதா என்பதை மட்டும்தான் நாங்கள் கண்காணித்து கொண்டிருக்கிறோம். அனுமதி வழங்க வேண்டிய தேவை என்பது இல்லை என்பதை அரசு தரப்பினுடைய வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் தெரிவித்தார்.
பாமக சட்ட விதிகளை பொறுத்த வரைக்கும் இப்போ உங்க அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தரப்பா இருக்கட்டும், நீங்க வந்து 4 ஆண்டுகள் ஒருத்தர் வந்து தலைவராக பதவி வகிக்கிறதுக்கான வழிகள் இருக்குன்னு சொல்றீங்க. திரு ராமதாஸ் ஐயா தரப்புல வந்து அப்படி கிடையாது, 3 வருடம் பதவிக்காலம் முடிஞ்சிச்சா நிறுவனருக்கு தான் அதிகாரம் போகிற தரப்பை முன்வைக்கிறாங்க.
இல்லை, அது மாதிரி அதாவதுங்க,
ஏன் சட்ட விதிகள்ல இந்த முரண் இருக்கா? இரு தரப்பும் வேற வேற சட்ட விதிகளை கூறுறீங்களே.
இல்லைங்க, அதாவது மரியாதைக்குரிய மருத்துவர் ஐயா அவர்கள் அவருடைய சீரிய முயற்சியால் தான் பாட்டாளி மக்கள் கட்சி என்பது 1989ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. கட்சியினுடைய கடமைகள், அவர்களுடைய செயல்பாடுகள் குறித்து நிர்வாகிகள் என்ற அடிப்படையில் கட்சியினுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர் இவர்களுக்குத்தான் அனைத்து கடமைகளும் வழங்கப்பட்டிருக்கிறது. நிறுவனரை பொறுத்தவரையில் பிரிவு 13 மட்டும்தான் அவருடைய பணி என்ன என்பதை பைலா கூறுகிறது. அவர் பொதுக்குழுவுக்கு அழைக்கப்பட வேண்டும். அழைக்கப்பட்டு அவருடைய அறிவுறுத்தலின்படி முடிவுகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். இது மட்டும்தான் அந்த விதியிலே இருக்கிறது. மற்றபடி நிர்வாகம் செய்யக்கூடிய அனைத்து உரிமையும் தலைவர் மற்றும் செயலாளருக்கு மட்டும்தான் இருக்கிறது. அந்த அடிப்படையில் அவர்கள் இன்றைக்கு தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே ஒரு முடிந்தவுடன் மீண்டும் அது நிறுவனருக்கு அப்படி என்றால் ஏன் இப்போ வந்து அமெண்ட் பண்ணோம்? இப்போ அவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்க, 7ஆம் தேதி மாநில செயற்குழு கூட்டம் நடந்ததாக தங்களுடைய பிரமாண வாக்குமூலத்தில் தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய அந்த மாநில செயற்குழு கூட்டம் என்று சொல்லக்கூடியது 8ஆம் தேதி நடைபெற்றது. அதையே அவர்கள் தவறுதலாக தப்பாக சொல்கிறார்கள். அப்போது அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து விதி 13 திருத்தம் செய்திருக்கிறோம், அமெண்ட்மெண்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. முன்கூட்டியே அவர்களுக்கு விதியில் அதற்கான அதிகாரம் இருக்கிறது என்று சொன்னால் அது திருத்தம் செய்ய வேண்டிய அவசியமே இல்லையே. அப்படி திருத்தம் செய்வதற்கு எதில் செய்ய முடியும் என்பதை விதி 34 சொல்லுகிறது. 34 என்ன சொல்கிறார் என்றால், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய விதிகளில் திருத்தம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் பொதுக்குழுவில் 3ல் 2 பங்கு நபர்கள் அடிப்படையில் அவருடைய ஆதரவோடு மட்டும்தான் எந்த திருத்தத்தையும் செய்ய முடியும் என்பதை விதி 34 சொல்கிறது. அந்த அடிப்படையில் மருத்துவர் ஐயா அவருடைய தரப்பில் இதுவரையில் பொதுக்குழு என்பதை கூட்டப்படவில்லை. எனவே பொதுக்குழு கூட்டக்கூடிய அதிகாரம் என்பது தேர்ந்தெடுக்கப்பட்ட பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய வடிவேல் ராவணன் அவர்களுக்கும், தலைமை தாங்கக்கூடிய அதிகாரம் என்பது மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு மட்டுமே இருக்கிறது. எனவே அதன் அடிப்படையில் தான் நாளை எங்களுடைய கூட்டம் என்பது நடைபெறுகிறது.
அப்ப மருத்துவர் ராமதாஸ் கூட்டக்கூடிய 17ஆம் தேதி கூட்டக்கூடிய பொதுக்குழு கூட்டத்திற்கு அதிகாரம் இல்லை அந்த பொதுக்குழு கூட்டத்தை கூட்டுவதற்கு.
இது முதல் முறைன்னு
நீங்கள் எங்களுடைய பைலாவை எடுத்து பாருங்கள், அதை நீங்கள் முடிவு பண்ணீங்க. அதை பற்றி நான் இப்போ எந்த கருத்தும் சொல்ல முடியாது.
நிறுவனருக்கு என்ன அதிகாரம் தான்? நிறுவனருக்கு கட்சியில என்ன அதிகாரம் தான் சார் இருக்கு?
அதுதான் சொல்கிறேன், விதி 13 நான் இப்போவும் சொல்கிறேன், நான் ஒரு வழக்கறிஞர்.
இப்போதைக்கு ஒண்ணுமே இல்லை.
நான் எங்கள் மருத்துவர் ஐயாவின் மீது மிகுந்த மரியாதை கொண்டவன். எல்லோரையும் உயர்வாக மரியாதையாகத்தான் நாம் நடத்த வேண்டும் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் நான் வழக்கறிஞராக கட்சியினுடைய விதி என்ன என்பதை சொல்ல வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில் நான் இருந்து கொண்டிருக்கிறேன். அப்படி சொல்லப்படுகின்ற பொழுது ஐயாவிற்கு எதிராக பாலு பேசுகிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அது ரொம்ப வருத்தமாக இருக்குது. என்னுடைய நோக்கம் அது அல்ல. ஆனால் வழக்கறிஞர் என்பவர் நீங்கள் விரும்புவதை வழக்கறிஞர் சொல்ல முடியாது. என்ன விதி இருக்கிறது, என்ன சரியானது என்ற ஆலோசனையை தான் வழக்கறிஞர் சொல்ல முடியும். அந்த அடிப்படையில் தான் நாங்கள் சொல்லுகிறோம். கூட்டத்தை பொதுக்குழுவை கூட்டுவதற்கும், பொதுக்குழு மட்டும் இல்லை, மாநில செயற்குழு, மாநில உயர்மட்ட குழு, மாநாடு இத்தனையும் கூட்டுவதற்கான அதிகாரம் பொதுச் செயலாளருக்கும், தலைமை தாங்குவதற்கான அதிகாரம் கட்சியினுடைய தலைவருக்கும் மட்டும்தான் இருக்கிறது.
இப்ப நாளைக்கு தீர்மானங்கள்லாம் நிறைய நிறைவேற்றுவோம்.
சரி, இப்ப முதல் முறையா
அதற்கு ஒப்புதல் நிறுவனர் தரப்புல இருந்து தேவைப்படுமா, தேவைப்படாதா?
இல்லை, அது அவரை அழைக்கிறோம், அவர் கலந்து கொள்வார், அவருடைய வழிகாட்டுதலின்படி என்று சொல்லுகின்ற பொழுது அவர் ஆலோசனைகளை வழங்குவார். ஆனால் இறுதி முடிவை யார் எடுப்பார்கள் என்று சொன்னால் பொதுக்குழு உறுப்பினர்கள் தான் எடுப்பார்கள். அவர் ஆலோசனைகளை சொல்லலாம், அந்த ஆலோசனை ஏற்கப்படலாம் அல்லது அதுக்கு வேறு மாற்றி செய்யலாம். அவர் அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது உச்சபட்ச அதிகாரம் கட்சியில் பொதுக்குழுவுக்கு மட்டும்தான் இருக்கிறது.
சார், நீங்க சொல்றபடி பார்த்தா நிறுவனருக்கு எந்தவித அதிகாரமும் கிடையாதா சார்?
சரி, முதல் முறையா இப்போ இந்த கேஸ்ல
அப்படின்னா
விதியின்படி, கட்சி விதியின்படி.
அதை தான் சொல்கிறேன். அவர் கட்சியினுடைய விதியை பற்றி தான் இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கோம். கட்சியினுடைய விதி அடிப்படையில் ஒரே ஒரு விதி 13 மட்டும்தான் அவருடைய பணிகள் என்ன என்பது குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. மற்றபடி அதிகாரம், உச்சபட்ச அதிகாரம் என்பது பொதுக்குழுவுக்கும், அதை தலைமை தாங்கும் அதிகாரம் தலைவருக்கும், செயல்படுத்தும் அதிகாரம் செயலாளருக்கும் இருக்கிறது. இதுதான் நிலைமை.
இந்த வழக்குல மனுதாரரையும் எதிர் மனுதாரரையும் நேரடியா கூப்பிட்டு விசாரிக்கிறது இது முதல் முறையா? இது புதுசா இருக்குது.
இல்லை, அது நீதிபதியினுடைய அதிகாரத்திற்குட்பட்டது. ஒரு நல்லெண்ணத்தின் அடிப்படையில் இந்த முயற்சியை அவர் மேற்கொண்டிருக்கிறார். இது இருதரப்பினருமே நீதிமன்றத்திலேயே அதை நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். அவர் இன்றைக்கு தைலாபுரத்திலிருந்து சென்னை வருவதில் அவருக்கு இருக்கக்கூடிய உடல்நிலை பிரச்சனை என்று சொன்னார்கள். அதன் காரணமாக நீதிபதி அவர்கள் வீடியோ கான்ஃபரன்சிங் மூலமாக இன்றைக்கு அவரிடம் அவர் கருத்தையும் கேட்டிருக்கிறார். அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நாங்கள் சொன்னவுடன் அவர் அவருடைய இல்லத்திலிருந்து வருகை தந்து நேரடியாகவே நீதிபதி அவர்களை சந்தித்திருக்கிறார். எனவே அதற்கு பிறகு எங்களுடைய தரப்பினுடைய வாதத்தையும் கேட்டிருக்கிறார். எனவே முழுமையாக விசாரித்து தான் இந்த தீர்ப்பு என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. ரொம்ப நன்றி, மகிழ்ச்சி, சந்தோஷம்.